நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த டைம்ல கும்பராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, யாராவது ஒரு ஆபீஸ்ல வந்து நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம், இல்லை அப்படின்னா நம்ம வீட்டிலேயே கூட சரிதான், எங்க இல்லை அப்படின்னா வெளியே வெளில போறப்பையும் சரிதான், ஒரு பஸ் பிரயாணம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து ஐயா எனக்கு வந்து எனக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி காசை கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நான் நான் எதுக்கு நான் உனக்கு டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு அந்த மனநிலை வரும். அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னு வச்சீங்கன்னா அதன் மூலமா நல்ல விஷயம் நடக்கும். பக்கத்துல இருக்கிறவங்க தான் வந்து நம்மளை ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து அம்மா ஐயா நான் வந்து நான் இந்த டயத்துல வந்து ஒரு ஒரு ஏழு மணிக்கு இல்லைன்னா வந்து ஒரு ஒன்பது மணிக்கு வந்து நான் வெளில கிளம்பணும், நீ கொஞ்சம் எல்லாமே ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து நீங்க இந்த விஷயம் சொல்லியிருப்பீங்க, ஒன்பது மணிக்கெல்லாம் வெளில கிளம்புங்க, கரெக்டாக வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க உங்களோட வேலையை முடிச்சு வந்துருங்க அப்படின்ட்டு. ஆனால் அங்கே வந்து வரமாட்டார் அவரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவங்க என்ன சொல்றது நம்ம என்ன நம்ம பண்றது அப்படிங்கிற அந்த வக்ரம் சொல்லக்கூடிய அந்த பின்னகர்வு, எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்காதுங்க. ஒரே விஷயம் மட்டும் நினைச்சுக்கோங்க, கும்பராசிக்கு வந்து இந்த டயத்துல எதிர்பார்க்கிற விஷயங்கள்ல வந்து பின்னடைவுகள் தான் இருக்கும், நடக்கிற ரொம்ப கஷ்டம். கரெக்டான டயத்தில் நடந்தது அப்படின்னு வச்சீங்களா அது மிக மிக சிறப்பு. ஏழாம் இடத்துல ராசி அதிபதியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. நண்பர்கள் கிட்ட வந்து கவனமா நடந்துங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளை கவனமா இருங்க. உங்களுடைய தொழிலில் கவனமா இருங்க. தொழில சின்ன சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலாளர்கள் வந்து ஏதாவது ஏதாவது வந்து இந்த டயத்துல பண்ணுவாங்க. எப்பா இந்த டேட்டுக்குள்ள வந்து நம்ம இந்த டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லுவோம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த தொழிலாளர்கள் வந்து கொஞ்சம் லேட்டா இழுத்துருவாங்க. கரெக்டான தேதிக்குள்ள டெலிவரி கொடுக்க முடியாம அதுல சில லாபத்தில் நஷ்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த தொழிலாளர்களை வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கான உணவுகள் கொடுத்து தண்ணீரும் கொடுத்து அவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா பணிவா, அதாவது ஒரு தன்மையா, பணிவா தேவையில்ல, தன்மையா நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த ஊழியர்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்க சாதிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதிகாரம் பண்ணக்கூடாது. இந்த இந்த நேரத்தில் அதை வந்து நம்ம அதிகாரம் பண்ணக்கூடாது. அப்படி அதிகாரம் பண்ணோம்னா நம்மளுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாம நீசகதி பெற்று நீசகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க இப்போ. அப்போ பாக்கியங்கள் எல்லாமே வந்து இப்போ மறைவாகவும் இருக்கு. அதே டைம் வந்து பாத்தீங்கன்னா பலம் இல்லாதவும் பலம் இல்லாமலும் இருக்கு. இந்த டயத்துல கும்பராசிக்காரங்க திருமணம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்தவங்க. திருமணம் தொடர்பான விஷயத்துல வந்து நீங்க எல்லாம் ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு நினைச்சது அது ஒண்ணு நடந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம போகும்போது வந்து ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க, ஆனா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். என்னப்பா நம்ம வந்து நம்ம இது மாதிரி நடந்துட்டே அப்படின்னா அப்ப சொல்லுவாங்க, ஆயிரம் முறை ஆயிரம் பொய் சொல்லி வந்து ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நாங்க ஒன்னே ஒன்று தான் நாங்க சொன்னோம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மாதிரி ரொம்ப ஈஸி எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதனால கவனமா திருமணம் சம்பந்தமான விஷயத்துல கவனமா விசாரிச்சு பண்ணுங்க, அவசரமே படாதீங்க. ஏன்னா பாக்கியாதிபதி வந்து எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்காருங்க.
அப்போ வந்து அப்போ திருமணம் தொடர்பான விஷயத்துல கவனமா இருந்துங்க. இப்போ சுக்கிரன் வந்து இன்னும் ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். அந்த டைம்ல திருமணம் தொடர்பான விஷயங்களை நீங்க இறங்குனீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. அது வரைக்கும் அந்த கவனமா இருந்தவங்க எல்லா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பாக்குறப்பான்னு சொல்லி கூட பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஆடை ஆபரணங்கள் எடுக்கிறது கூட அந்த நாட்களை வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எட்டாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. புதிய முயற்சிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ வருமானத்தில் குறைவுகள் இருக்கு. எதிர்பாராத வருமானமும் இருக்கு. இந்த நேரத்துல எதிர்பாராத வருமானம் எதிர்பாராத வருமானம் உங்களை கைகளுக்கு வந்து சேரும். ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க, அந்த இன்சூரன்ஸ் வந்து இந்த டயத்துல ஃபைனல் ஆயிட்டு ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த தகவல் மெசேஜ் வரும். இன்சூரன்ஸ் தொகை வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேருங்க. இந்த வாரத்துல கும்பராசிக்காரங்க ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி புதிய வேலை புதிய தொழிலுக்கு வந்து முயற்சிகள் பண்ணலாம், தாராளமாக செய்யலாம். அப்புறம் பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா தொழில லாபங்கள் உங்களை தேடி வருங்க. தொழில் மாற்றம், ஒரு ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கோம், இந்த வேலையை விட்டு வந்து வேற ஒரு வேலைக்கு போகலாமா, இந்த நாட்கள்ல மட்டும் பண்ணுங்க. ஆனா அவசரமே படாதீங்க, நல்லா ஃபுல்லா எல்லாம் விசாரிச்சு அதுக்கப்புறம் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை பார்க்குற உங்களுடைய கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர் பதவிகள் கொடுப்பாங்க. பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த நாட்கள் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், பிசினஸ்ல லாபங்கள் அதிகரிக்கும். இந்த ஒரு மூணு நாளை மட்டும் வந்து கரெக்டா கேட்ச் பண்ணிக்கோங்க. கரெக்டா கேட்ச் பண்ணி நீங்க அடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் இந்த டைம் மிக சிறப்பான டைம். இந்த டயத்துல வந்து நீங்க அடிச்சீங்க அப்படின்னா கன்ஃபார்மா தொழில லாபத்தை வந்து நீங்க பார்க்கலாம். எதிர்பார்த்த மாதிரியான லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரியான பிசினஸ்க்கு வந்து கான்ட்ராக்ட் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரியான புதிய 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 வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. புதிய மாற்றம் எல்லாமே வந்து இந்த நாட்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா தொழில வந்து முதலீடுகள் செய்யலாம். தொழில வந்து புதுசாக முதலீடு பண்ண போறோங்க, ஒரு அமௌண்ட் வந்து ஒன்று போட போறோம், எந்த நாட்கள்ல பண்ணலாம், இந்த நாள்ல பண்ணலாங்க. இந்த நாள்ல கொஞ்சம் கவனமா பார்த்தும் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ராசிதிபதி வக்ரத்துல இருக்கிறதுனால ரொம்ப கவனமா பார்த்து இந்த முதலீடுகள் பண்றதை கூட வந்து கவனமா பார்த்து பண்ணுங்க. ஏன்னா விரயஸ்தானத்துல வந்து விரயஸ்தானங்கிறது பாத்தீங்கன்னா வந்து முதலீடும் பண்ணக்கூடிய இடம் தான். அப்போ அந்த விஷயத்தை வந்து கவனமா பார்த்து பண்ணீங்கன்னா விரயம் இல்லை, இல்லைன்னா அந்த விரயம் தான் ஆகும். அதனால ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் இருந்துங்க கும்பராசிக்காரங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல எல்லா விதத்திலையுமே சக்சஸ் பண்ணலாம். இது வரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.